அனைவருக்கும் வணக்கம். வேளாண்குடி மக்களை பற்றி ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சீவக சிந்தாமணியில் பதிவு இருப்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த seevagasinthamani என்கிற இந்த அற்புதமான இந்த கதையை எழுதியவர் யார் அப்படின்னா திருத்தக்கத்தேவர். இவர்தான் இந்த கதையை எழுதியிருக்கிறார். இந்த கதையில் வேளாண்குடி மக்களினுடைய வாழ்வியல் பற்றிய செய்திகள் இருப்பதாக நிறைய பாடல்களை நாம் அறிய முடிகிறது. அதை பற்றி தான் இந்த காணொளி. இந்த பாடல்கள் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன, வேளாண்குடி மக்களினுடைய வாழ்வியல் எப்படி இருந்தது, அவர்கள் இந்த கதையில் எப்படி இந்த ஆசிரியர் பயன்படுத்தி இருக்கிறார், அவர்களை பற்றிய குறிப்புகள் எந்தெந்த பாடல்களில் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த காணொளி. வாருங்கள் பார்க்கலாம்.
தந்தானத்தானா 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 தந்தானத்தானா.
சீவக சிந்தாமணியில் 16வது பாடலில் தின் தோள் வீர மள்ளர் சீவகனை சிறைப்பிடித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி இந்த 16வது பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காத மள்ளர் திரி தோளினை சிக்க யாத்த பூங்கச்சு நீக்கி பொறி மான் கள நல்ல சேர்த்தி நீங்காத காதலுடையாய் நினைக்கென்று பின்னும் பாங்காய விஞ்சை பணித்தாங்கு விடுத்தவாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பூங்கச்சு அணிந்த தின் தோளினை உடைய எதற்கும் தயங்காத வீர மள்ளர் சீவகனையும் களத்தையும் சிறைபிடிக்க தேவன் அந்த சிறையை நீக்கி களத்தை மீட்டு சீவகனிடம் உள்ள நீங்காத காதலையும் அவன் என்றும் நினைக்கக்கூடிய தனக்குரிய விஞ்சைகளையும் அவனுக்கு அவ்விடத்து நிறுத்தி அங்கு இருந்து செய்து கொடுத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். சுருக்கமாக இந்த பாடல் என்ன செய்தியை சொல்ல வருகிறது அப்படின்னா, மள்ளரினத்தார் இங்கு வீர மல்லராக படைத்தளபதி மற்றும் படை மறவராக காண்பிக்கப்பட்டுள்ளார்கள், இருந்துள்ளார்கள் என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாக நாம் பார்க்குறோம். அடுத்த பாடல் என்ன அப்படின்னா, சீவக சிந்தாமணியில் 55வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, குவளை மலர் சூடிய மல்ல வேளாளர் செந்நெல் அரிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை வந்து இந்த பாடல் நாம் பார்க்க முடிகிறது. அந்த பாடல் என்ன அப்படின்னா, ஆய் பிழி விருத்துவன் இயற்றி உண்டு தேன் வாய் பொழி குவளைகள் சூடி மல்லர்கள் தேய் பிறை இரும் புதம் வழக்கை சேர்த்தினார் ஆய் செந்நெல் அகன்ற காடு அரிற்றார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டை வந்து நாம் பார்க்க முடியுது. இந்த பாட்டில் சொல்லக்கூடிய செய்தி என்னவாக இருக்கிறது என்று பார்த்தால், குவளை மலர் சூடிய மல்லர் இன வேளாளர்கள் அந்த குவளை மலரின் தேனினை விருந்தாக உண்ண வரும் வண்டுகளுக்கு கொடுத்து பிறகு தானும் அந்த தேனினை உண்டு தேய்ந்த பிறை, அதாவது நிலா போன்ற அரிவாளை தம் வலக்கையில் ஏந்தி வயலுள் சென்று நெற்கதிர்களை அறிந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். விளக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மல்லர் இங்கு வேளாண்மை செய்யும் வேளாளராக காண்பிக்கப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிறத செய்தியை பார்க்குறோம். முதல்ல என்ன அப்படின்னா, வீரராகவும் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு வேளாண்மை செய்யக்கூடிய தொழிலை, அந்த தொழிலை செய்யக்கூடிய வேளாண்குடி மக்களாகவும் அங்கே இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை வந்து நாம் அறிய முடிகிறது. அடுத்த பாடல் என்ன அப்படின்னா, சீவக சிந்தாமணியில் 137வது பாடலில் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்லன் மா நகர் வளம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. அது என்னங்கிறது அந்த பாடலில் வந்து நாம் பார்க்கலாம். அதாவது, முல்லை எங்குழலார் முளை செல்வமும் மல்லன் மா நகர் செல்வமும் வார் களர் செல்வர் செல்வமும் காணிய வெண்பர் போல் எல்லியும் இமையார் இமையாததே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, இமையார் கண்களை மூடாதிருந்த இருப்பு நீவீர் கூந்தலிலே முல்லை மலர் சூடியுள்ள மகளிர் தனங்களை அனுபவிக்கும் போகச் செல்வமும் மல்ல மன்னனின் பெருநகரத்தில் உள்ள பொருட்செல்வமும் வீரக்கழல்கள் அணிந்த மல்லர்களின் வீரச் செல்வமும் ஆகிய இந்த மூன்று செல்வங்களையும் விடாமல் காண்பதற்கு நாம் விழித்திருந்தோம் என்று தம் கண்ணை நோக்கி கூறுவாரை போல இருந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியை இங்கே சொல்கிறாங்க. இதனுடைய சுருக்கமாக இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, மல்லர் இங்கு பெருநகருக்கு சொந்தக்காரரான மன்னராக காண்பிக்கப்பட்டுள்ளனர். இங்கு சீவகன், அவன் தந்தை சச்சந்தன், கட்டியங்காரனும் மல்லரினத்தவர் என்பது கூறப்பட்டு உள்ளது. நூலாசிரியராகிய திருத்தக்கத்தேவர் பொதுவாக மன்னர்கள் மல்லரினத்தவர் என்பதால் சீவகனையும், அதாவது இந்த கற்பனை கதையில் வரக்கூடிய சீவகனையும் மல்லரினத்தவராக காட்டியுள்ளார் அப்படிங்கிற செய்திதான் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியாக நாம் அறிய முடிகிறது.
தந்தானத்தானா தனதந்தானத்தானா தந்தானத்தானா தனதந்தானத்தானா அந்த தந்தானத்தானா தனதந்தானத்தானா தந்தானத்தானா தனதந்தா.